Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நல்ல தண்ணீர் வசதியுடன் தார் சாலை வசதியுடன் கூடிய செம்மண் பூமிங்க. 1 ஏக்கர் 65 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது திருச்சி வரைக்கும் போக வேண்டாம், துறையூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. துறையூர்லேருந்து பெருமாள் மலை அடிவாரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. துறையூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு போயிடலாம், ரீச் ஆகிடலாங்க. அதனால் போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தார் சாலையிலே போய்ட்டு தார் சாலையிலே வந்துடலாம். அது மாதிரி இந்த லேண்டு வந்து பார்த்திங்கனாக்கா ரோடு பாயிண்ட் கிட்டத்தட்ட ஒரு 200 அடி அகலம் வரலாங்க. செம்மண் பூமிங்க. கிணறு வசதி இருக்குங்க. கிணறு வந்து பார்த்திங்கனாக்கா கூட்டு கிணறுங்க. அண்ணன் தம்பி பாகம். தற்போது ஒருத்தர் இப்போ சேல் பண்ணுறாரு. பின்காலத்தில் இன்னொரு பார்ட் கிடச்சா வாங்கிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 65 சென்ட்டும் பார்த்திங்கனாக்கா பாதைக்கு இரண்டு பக்கம் அமைஞ்சிருக்குங்க. சென்டரில் வந்து பாதை கொடுத்துருக்காங்க. கிணத்துக்கு போகிற அளவுக்கு பாதை வசதியும் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இந்த ரோடு பாயிண்ட்லேயே தார் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. சைடில் வந்து பார்த்திங்கனாக்கா பொது பாதையாகவும் ஒரு 10 அடி அகலத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த பாதைக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது. தார் ரோடு பாயிண்ட்லேருந்து இடம் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குங்க. அருமையான செம்மண் பூமி. நீங்கள் என்ன விவசாயம் வேணாலும் இதில் செஞ்சுக்கலாங்க. இது மாதிரி நாட்டுக்கோழி பண்ணை கூட இதில் வைக்கணுன்னா வச்சுக்கலாம். ஆட்டு பண்ணை வேணாலும் வச்சுக்கலாம். அது மாதிரி பண்ணைகள் வேணாலும் இதில் அமைச்சிக்கலாங்க. அது மாதிரி ரோடு பாயிண்டில் இருக்குது. இதில் வந்து பஸ்ஸு போக்குவரத்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பஸ் வசதி இருக்குங்க இந்த ரோட்டில். இது வந்து அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கிணறு வந்து கொஞ்சம் செடிகள்லாம் சுற்றியும் முளைச்சிருக்குங்க. அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணால் நீட்டாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணீர் நல்லாவே இருக்குங்க. தண்ணீர் பார்த்திங்கன்னா பக்கத்தில் மேலேயே இருக்குங்க. இப்போ உங்களுக்கு செடி இருக்கிறதுனால சரியாக தெரியல. பாருங்கள், மோட்ரு போட்டிருக்கு, சூப்பராக இருக்குது தண்ணீர் பாருங்கள், அருமையாக நல்லா ப்ரெஷராக வருது. அது மாதிரி நல்ல தண்ணிங்க, குடித்து பார்த்தாங்க சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், நல்ல தண்ணி. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா தண்ணீர் வசதி இல்லாதவே ரேட்டு வேறு லெவலில் போயிட்டுருக்கு. அது மாதிரி பார்த்திங்கன்னா இதனுடைய விலை விவரம் மொத்த விலையாக சேர்த்து நான் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துருங்க. ஒரு முறை தெளிவாக பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஃபோன் பண்ணுங்கள்.
அது மாதிரி பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா குடியிருப்புகள் வீடுகள் இருக்குங்க. அடுத்தடுத்த தோட்டத்தில் வீடுகள் இருக்குது. நம்மளும் பார்த்திங்கனாக்கா நல்ல ரோடு பாயிண்ட்லேயே குபேர மூலையிலேயே ஒரு வீட்டை கட்டி நல்லா ஜம்முன்னு இருக்கலாங்க. சூப்பராக இருக்கும். நல்ல செம்மண் பூமி. ஏன்னா குறைந்த விலையில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எங்களுக்கு வந்து 20 டு 30 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே லேண்டு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்க எல்லாம் பாருங்கள். இது மாதிரி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த இடம் ஓகே அப்படின்னு மனசுக்கு தோணுச்சுன்னா உடனே வாங்க, அட்வான்ஸோடு வந்துடுங்க. வரும்போது வந்தீங்கன்னா இடத்த பார்க்கலாம், டைரெக்ட் ஓனர்கிட்டே உட்கார்ந்து பேசி டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஏன்னா இது ரொம்ப நாளைக்கு நிற்காதுங்க, சின்ன பிட்டு. அதனால் கிடைக்கிறதும் கொஞ்சம் ரேரு, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இவ்வளோ வசதிகளோடு நீட்டாக இருக்குது தார் ரோடு பாயிண்டில். தார் ரோடு ப்ராப்பர்ட்டினாவே எப்பயுமே நம்ம வாங்கி வச்சோம்னா பின்காலத்தில் நல்ல விலையும் போகுங்க. அருமையான இடம், மிஸ் பண்ணாதீங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நீட்டாக உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுத்துடலாம். அது மாதிரி லேண்டு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அடிக்கடி கொஞ்சம் தொடர்பு கொள்ளுங்கள், காண்டாக்ட்லேயே இருங்க. 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு முறை காண்டாக்ட் பண்ணி சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா கிளியராக பார்த்து நீட்டாக முடிச்சிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து நிறைய லேண்டு இருக்குங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி வேறு ஏதாவது டவுட்ஸ்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.